நீங்கள் பார்க்குற அந்த நந்தி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அதனுடைய தலையில் எவ்வளோ பெரிய ஒரு துவாரம் வந்து இயற்கையாகவே ஏற்படுத்தின மாதிரி இருக்குது பாருங்கள். எனக்கு என்னமோ இது தலை மாதிரி தெரியல, ஒரு மண்டை ஓடு போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காட்சி கொடுக்குதுங்க. ஒரு காலத்தில் இந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு கோவிலாக இருந்திருக்கு, கருங்கல்லாலான ஒரு கோவிலாக. காலப்போக்கில் இடிஞ்ச நிலையில் சிலைகள் எல்லாமே புதைந்த நிலையில் இருந்திருக்கு. அப்புறம் அந்த ஊர் மக்கள் எடுத்து அங்கே உள்ள பிள்ளையார் கோயில் அருகிலே வந்து பார்த்திங்கன்னா வச்சு பிள்ளையாரோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வழிபாடானதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கேட்டப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கெல்லாம் தெரியல, இது வந்து ரொம்ப நாளாகவே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எவ்வளோ அழகான சிலைகள் பாருங்கள். இது மட்டும் கிடையாது, இங்கே வந்து ஒரு பெருமாள் அமர்ந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தன் துணைவியாரோட ஒரு அழகான ஒரு திருமேனி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த திருமேனியும் அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க. எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள்கள் கடவுள்கள் தான். கூடிய விரைவில் ஒரு வழிபாட்டுக்கு கொண்டு வந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ரொம்ப விசித்திரமாக பார்க்குறது இங்கே உள்ள அந்த நந்தியை தாங்க. எவ்வளோ ஒரு விசித்திரமாக இருக்குது பாருங்கள். தலையில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கொம்புகள் இல்லை, அதற்கு பின்புறம் இரண்டு துவாரங்கள் இருக்குது. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மற்றவருக்கு தெரிஞ்சால் தகவலில் தெரிவிங்க. நன்றி. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் புழுதேரி அப்படிங்கிற கிராமத்தில் சாலை ஓரத்திலே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை திருமணிகளையும் அமைச்சிருக்கிறாங்க.